கொண்டிருக்கின்ற காலை
அப்போ இந்த கேப் போட்டிருக்கவரு அடுத்த வருஷம் திருவிழா நம்ம பார்க்கணும். வாங்க அங்கிட்டு. என்னத்த
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு
நிர்மல் அவரது காலை
அந்த காலையிலே எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக மதுரை AR பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கருமையிற ஐயா கண்ட வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் ஓட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரல ஆடுகின்ற காலையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது ஓசை
வீரர்கள் ஏற்ற மருந்து யாரு?
இன்றைய வீரர் வரலாறு உடைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்க.
ஈட்டி அடியுங்கள். இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்க.
ஈட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் இருப்பக்குடி வீரையா கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர் குழு வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு தாங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பதுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா, கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி இந்திரனாக களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற 9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்து இருந்த பார்ப்போம். சீட்டி அடிக்கின்ற
மது மாது மங்கை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியை எண்ணெய் முடியும் முன்னால் மஞ்சள் கயற்று 3 முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக AR boys நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிறு சிலுக்குது. சிறு சிரிக்கின்ற காளையா, சிலுக்க வைக்க வந்த 9 நபர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரவாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த 9 வீரர்களா, ராஜராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்த ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மானம் குமர வைக்கும் காளையா, நீ குமரினால் நான் உன்னை விடமாட்டேன்.
காலை களம் விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கட்டி பிடிப்பேன் என வந்த 9 வீரர்களா, கட்டுத்தரையில் பூஜை செய்து களம் இறங்க காத்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக AR boys நண்பர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசிய கண்டத்தில் வெடித்த தமிழ்நாட்டின் பொன்னகரமாக நாவிற்கு சுவைகின்ற தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட 14 மொழிகளில் பயின்றது சிறந்த மொழியா தமிழ் மொழி. மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்த திறமைக்கு திறமை கொடுத்த தமிழரின் கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டு உயிர் மூச்சு என்னும் ஊக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து கோடான கோடி ரசிக பொதுமக்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இருகையை இருகும்பி நேரே விரிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்டு தமிழன் அரசனை அசர வைத்த அரியணை ஏறும் திமிர் கொண்ட தமிழன் நிலத்தை திரளாக மாற்றி திரளை வட்டமாக அமைத்து வட்டத்தை வட மாகாணமாக களம் அமைத்து வட மாகாணத்தின் நடுவே உரக்கல் ரத்த புள்ளி கொடுத்து உடலுக்கும் கயிறுக்கும் மனமுடித்து உடலை உறங்க வைத்து திரளில் திறமை கொண்ட தெல்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காளையும் காளையர்களும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தூக்குக்கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கிறவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மஞ்சள் ஊழல் வலித்து திரளை வட்டமாக்கி பனை ஓலை வடக்கே ராக்கி பார்ப்பவர் கண்கள் தெரிக்க விண்ணை மண்ணாக்கி மண்ணை பொன்னாக்கி பொன்னை பொக்கிசமாக்கி எரிமலையை கிளம்பும் அக்கினி கொழுந்தாக தும்புகள் தெரிக்கும் இருவர் பழுங்கி கண்களால் பாதாளத்தையும் வெல்லும் எவனின் ஆட்டமே இதுதான். வட மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் புகுந்த திகழும் மண்ணாக்கி வானத்தை வணங்கி திரளை தொட்டு தீபரக்கும் களமே இதுதான். வருகை வருகின்ற பசுவின் இயக்க குரல் கண்டு காலையும் உறக்கத்தில் நாடி நரம்பு எல்லாம் வெளியேற்ற வீரனும் தயார் விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட அலங்கை மாவீரன் கோவில் நினைவாக AR boys நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அண்ணன் அடி நடந்து அஞ்சு வரை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு பிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. பிரபு இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ்கட்டி அணைக்க இது ஒன்றும் புரியலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட அலங்கை மாவீரன் கோவில் நினைவாக AR boys நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால்வாரி இறைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைரேக்கும் 18 கைகளா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
படைத்த காளையா,
18 கண்கள் படைத்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கால் வாரி இறைக்கும் வேங்கை நாயகனா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள்,
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. தூக்கி தருங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம நோக்காம மல்லி தந்தீர.
வெற்றி பரிசுகளை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு பயிற்சி களத்தினுடைய பல்வேறு காளைகளையும் பல்வேறு வீரர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கின்ற பயிற்சி கள மையம், வடமஞ்சுவிரட்டினுடைய பயிற்சி கள மையம் அன்பு சகோதரர் நாட்டரசன் கோட்டை திரு பாலா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தளக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோவில் நினைவாக AR boys நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலுக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? நம்புதலை வாட்டர் சப்ளை குடம் 12 ரூபாய். நம்புதலை வாட்டர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்புதலை வாட்டர் சப்ளை கண்ணன் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
வீரர் களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோஷம்
வீரர்களை ஏற்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 கடைசி 5
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர் எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் ஆர்மைக்குரிய அப்பா, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எருதுகட்டு பேரவை தலைவரும் நம்மளுடைய வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை நடத்துவதற்கு ஆங்காங்கே அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி திரு ஆதித்தன் அவர்களை நம்புதலை கிராம பொது கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம் பொதுமக்கள் மற்றும் பெரியவர்கள் சார்பாக வருக வருகிற அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கிரம ஓக்கிரம மல்லி தந்தீர
வெற்றி பரிசு இணை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை கரகோசை.
உற்சாகப்படுத்தி வீரர்களின் ஊக்க மருந்த
லாஸ்ட் ஃபார் 3 கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளையை வாடிவாசல் அருகாமையில் மாறுகள் என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக
சப்ஜெக்ட் கீழே வந்துருங்க, சப்ஜெக்ட் கீழே வந்துருங்க.
தம்பி எந்திரிச்சு எந்த ஆதாரம் இருக்கக்கூடாது. சரி, நீங்க வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கிரம நோக்கிரம மல்லி தந்தீர உங்களது கரகோசை லாஸ்ட் ஃபார் 2 கடைசி 2 நிமிடம்.
வீரர்களின் ஊக்கம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி ரெண்டாம் நம்பர் டீஷர்ட் உட்காரக்கூடாது. சீக்கிரம் நீங்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாக. ஆட்டம்னா இதுதான் ஆட்டம். நல்லா ஜோரா கை தட்டுங்க.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. காலை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அண்ணே, மாடு விரட்டி உங்களுக்கு முன்னாடியே தெரியும். விரட்டி வந்தா ஓடிடுங்க. வேலைக்கு எழுதக்கூடாது.
சீக்கிரம் நீங்க கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஆக்கிரம நோக்கிரம நல்லி தந்தீர
வீரர்களின் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையில் சிறந்த
வீரர்களும் சிறப்பான உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சரி, வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்காம ஆக்காம தண்ணீர
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்டிட உரிமையாளர், மாடுபிடி வீரர்கள் பின்னாடி சாப்பாடு கொடுக்குறாங்க, பின்னாடி வந்து வாங்கிக்கிறீங்க. மாட்டிட உரிமையாளர், மாடுபிடி வீரர். ஐந்தாவது சுற்றாக சிவகங்கை மாவட்டம்.